இந்த கேஸ் ஆகப்பட்டது வெரி இன்ட்ரெஸ்டிங் கேஸ். பொலிட்டிக்கலாக பார்க்க வேணாம், ஃபர்ஸ்ட் லீகலாகவே ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேஸ் தான். ஸோ ஜென்ரலாக Enforcement Directorate Prevention Money Laundering Act 2002 அந்த சட்டத்தின் கீழே ஒரு கேஸை ரெஜிஸ்டர் பண்ணணும்னா ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருக்கணுன்றது தான் பாயிண்ட். இதில் ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் இஷ்யூ, கே நேரு அவர்களுடைய இந்த கேஸ், இந்த கேஷ் ஃபார் ஜாப் ஸ்கேம், இதுவும் அதே மாதிரி தான், செந்தில் பாலாஜி மாதிரி தான். இந்த கேஸில் வந்து ஒரு ஸ்பெஷல் இஷ்யூ ஒன்று இருக்குது. என்ன இஷ்யூனா, இந்த எவிடன்சஸை வந்து இந்த ஸ்கேமுக்காக என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து ரெய்ட் நடத்தலை. கே நேரு அவர்களுடைய ரிலேட்டிவ்ஸு ஆர் அவருடைய சொந்தக்காரங்க நடத்தக்கூடிய கம்பெனியில் இந்த ஸ்கேமை பேஸ் பண்ணி வந்து அவங்க ரெய்ட் நடத்தலை.
அது ஒரு சிபிஐ வழக்கு.
அது சிபிஐ வழக்கு. அது பேங்க் இஷ்யூ சார்ந்து. பேங்க்ல வந்து ஒரு ஃபியூ க்ரோர்ஸ் வந்து அவங்க கட்டாம போயிடுறாங்க, என்பிஏ ஆயிடுது. அதுக்கப்புறம் அதை பேஸ் பண்ணி டைவர்ஷன் இருந்தது அப்படின்னு சொல்லி அந்த அலிகேஷன் மேலே இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்பொழுது இந்த கோர்ஸ் ஆஃப் that raid அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. இந்த இன்ஃபர்மேஷன் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு அதை ரெய்ட் நடக்கும்பொழுது என்னடா இது இந்த இன்ஃபர்மேஷன்லாம் கிடைக்குதுன்னு பார்க்கும்பொழுது அது ஒரு செப்பரேட் ஸ்கேமாக இருக்கும்பொழுது தான் இந்த இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணுறாங்க. பட் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவங்களுடைய பவர்ஸ்க்குள்ள எந்த ரெய்டுக்காக அவங்க போனாங்களோ அந்த ரெய்டில் நடக்கக்கூடிய மெட்டீரியல் போர்ஷன் எடுக்கலாம். அவங்களுக்கு பவர்ஸும் உண்டு, வேற ஏதாவது இன்கிரிமினேட்டிங் மெட்டீரியல்ஸ் கிடைச்சதுன்னா அதுவும் எடுத்துக்கலாம்.